Hello friends, captain Vijayakanth அவர்களுடைய மறைவு அப்படிங்கிறது தமிழ் சினிமாலையும் சரி அரசியல்லையும் சரி, அதே மாதிரி வந்து ஒரு நல்ல மனுஷனை வந்து இழந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழகம் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சோகத்தில் வந்து உறைஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் கேப்டனுடைய உடலை வந்து தேமுதிக அலுவலகத்தில் தான் பார்த்தீங்கன்னா நல்லடக்கம் வந்து பண்ண போகிறாங்க. அதற்காக வந்து பிரத்யேகமாக ஒரு சந்தன பேழை ஒன்று வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த சந்தன பேழை வந்து ஐம்பது கிலோ எடை கொண்டது. அதில் வந்து ஒரு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா புரட்சி கலைஞர் captain viayakanth அப்படிங்கிற மாதிரி ஒரு வாசகம் வந்து இருக்குது. அதே மாதிரி நிறுவன தலைவர் தேசிய முற்போக்கு திராவிட கழ திராவிட கழகம் அப்படிங்கிற வாசகமும் வந்து இப்போ அதில் வந்து இருக்குது. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களுடைய பிறப்பு மற்றும் இறப்பு தேதிகளும் வந்து இடம்பெற்றிருக்கு. அந்த சந்தன பேழையோட இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. கேப்டன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை வந்து இவருக்கு வந்து பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு ரஜினிகாந்தே வந்து சொன்னார். இவருடைய இழப்பு அப்படிங்கிறது ஈடு செய்ய முடியாத ஒன்று அப்படிங்கிற மாதிரி பல சினிமா பிரபலங்கள் அதேமாதிரி பொதுமக்கள் எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. சென்னை தீவுத்திடலில் இருந்து இறுதி ஊர்வலம் வந்து ஸ்டார்ட் ஆகி தேமுதிக அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லடக்கம் வந்து பண்ண போகிறாங்க. முழு அரச மரியாதையோடு பார்த்தீங்கன்னா இறுதி சடங்கு வந்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து கேப்டன் அவர்கள் வந்து முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து அரச மரியாதையை வந்து கொடுத்தே ஆகணும். ஸோ அதோட தான் பார்த்தீங்கன்னா கேப்டனோட உடலை வந்து நல்லடக்கம் செய்ய போகிறாங்க. நன்றி.